இவ்வுலகை படைத்து அதை பரிபாலிக்கின்ற ஏகவல்லவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். புனித ஜும்மா கடமை நிறைவேற்றி வந்திருக்கும் அன்பிக்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ வேண்டும் என பிரார்த்தித்தவனாக இன்றைய பிரசங்கத்தை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைய ஜும்மா உரையிலே அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய இபாதத்துகளில் முதன்மையான இபாதத்தாகிய தொழுகை நிறைவே நிறைவேற்றுவதற்காக நாம் தேர்வு செய்யக்கூடிய முதலாவது இடம்தான் அல்லாஹுடைய இறை இல்லம், அல்லாஹுடைய பள்ளிவாசல். அப்போ நம்ம நினைப்போம், பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது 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 முடித்து விட்டால்தான் அதற்குண்டான நன்மை என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் படைத்த வல்ல ரஹ்மான், அதாவது பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, பள்ளிவாசலுக்கு நுழையல்ல, தொழவும் இல்லை, பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மறுமை நாளே சுவனத்திற்கான நன்மையை நிறைய சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஏராளமான நன்மைகளை வருவதற்கு முன்னாடி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அது என்ன சந்தர்ப்பம், எப்படி அதை அமைத்து கொண்டால் அந்த நன்மை கிடைக்கும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவுடைய கருப்பொருளாக அமைகிறது. நிறைய செய்திகள் இருந்தாலும் சுருக்கமாக குறிப்பிட்ட செய்திகளை சுட்டிக்காட்ட பொருத்தம் என்று கருதுகிறேன். இப்போ முடிந்த அளவு இந்த செய்திகளை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இதை நான் சொல்வதற்கு காரணம், நான் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே நன்மை நாடி நம்ம வருகிறோம், நேரத்தை ஒதுக்கி வருகிறோம். நினைத்து நினைத்து விடக்கூடாது தொழுகையோடு மட்டும் அந்த நன்மை சுருங்கி விடும் என்று நினைத்து விடக்கூடாது. படைத்த ரஹ்மான் ஏராளமான நன்மையை அந்த குறுகிய நேரத்துக்குள் ஏகப்பட்ட நன்மையை வைத்திருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த சில செய்திகளும் சொல்லப்பட்ட சில தலவுகளும் பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவது செய்தியாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அறியக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லீம் ஆயிரத்தி நூற்றி எண்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அவர் அறிவிக்கிறார், கான ரஜுல் லா ஆலமு ரஜுலன் அபது மினல் மஸ்ஜித் மின்ஹு. ஒரு மனிதர் இருந்தார், பள்ளிவாசலுக்கு வருவார், அவரை விட தூரத்திலிருந்து வரக்கூடியவர் வேறு யாரும் இல்லை. அவர் தான் வர்றதுலேயே மிக தூரத்திலிருந்து வர்றார், பள்ளிவாசலுக்கு மிக தூரத்திலிருந்து வர்றால் அவர்தான். வக்கான லா துஹ்திஉ ஸலாத்துன், அது முக்கியமான ஒரு வார்த்தை. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வக்தை கூட விட மாட்டார். வர்றதுலேயே வந்து அவர் தான் தூரத்திலிருந்து வர்றாரு, ஆனா ஒரு சலாத்தை கூட ஒரு வக்தை கூட என்ன செய்ய மாட்டாரு, தவற விட மாட்டார். அப்ப நாங்க கேட்டோம், அந்த ச அந்த மனிதர்கிட்ட நம்ம கேட்டோம், லவ் ஸ்தரைத்த ஹிமாரன் தர்கபோஃபி தல்மாய் வஃபி ரமுதாய், என்ன இவ்வளோ சிரமப்பட்டு வர்றீங்களே, அவ்வளோ தூரம் அவர் எப்படி வர்றாருன்னு கேட்டால் நடந்து கூட வர்றாராம், நடந்து தான் வர்றாரு. இருக்கிறதுலே ஆக தூரம் அவர், அவ்வளோ தூரத்திலிருந்து வரக்கூடியவர் வந்து நட நடைபாதையில் வர்றாரு. அப்போ நாங்கள் கேட்டோம், நீங்கள் ஒரு ஹிமார் ஒன்றின் மீது ஏறி வரலாம் தானே. ஹிமார்னா கழுதை. இருக்கிற வாகனத்தில் கடைசி கட்டம் ஒட்டகம், கு குதிரை, கழுதை.
அப்போ அது பெருமதி குறைஞ்ச மாதிரி தானே, கிட்டத்தட்ட நம்ம பைக் வச்சிருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட நம்ம பார்வையில் பார்க்குறோன்னு சொன்னாங்க. அதை விட குறைஞ்சதான் புஷ் சைக்கிள், அதை விட ஆக குறைஞ்சது. அப்போ நம்முடைய பார்வையில் புஷ் சைக்கிளை சரி நீங்கள் ஏறி வரலாம் தானே. அதுக்கு காரணம் சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் அப்படி வரலாம் என்பது சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் வலுமாய் வஃபி ரமுதாய், இரவு நேரத்தில் வரக்கூடிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். முன்ன காலத்தில் பல்பு வெளிச்சம் இல்லை ரோட்டில், அப்போ அந்த ஆபத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ளும். பகல் உச்சி வெயிலிருந்து வெப்பத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ளும் தானே. நீங்கள் அவ்வளோ சூட்டுலையும் வரணும், அவ்வளோ பட்ட இருவ இரவுலையும் வர வேண்டும், கருத்த இரவுலையும் வர வேண்டும். அப்போ அது ரெண்டுல இருந்து நீங்கள் வாகனத்தில் ஏறி வந்தீங்கன்னா நேரமும் சுருக்கம், டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போகலாம் தானே என்று சொல்கின்ற பொழுது அந்த சஹாபி ஒரு அழகான பதிலை சொல்கிறார். பாருங்க அந்த எண்ணத்தை பாருங்க, அந்த சஹாபி அழகான பதிலை சொல்கிறார். அவரோட பதிலை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கிட்ட வாகனம் இருந்திருக்குதுன்னு அர்த்தம். என்கிட்ட வாகனம் இல்லை அதனால் நான் இப்படி வந்தேங்கிற காரணம் நாங்கள் சொல்ல வரல, வாகனம் இருக்குதான். அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார். கால் அவர் சொல்கிறார், மா யசுர்னி அன்ன மன்சிலி இலா ஜம்பில் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடிய அந்த நன்மைகளை வந்து இழக்கிறதுக்கு நான் வந்து விரும்பலை. அதுல நிறைய நன்மை இருக்குது. அவர் சொல்றாரு நிறைய நன்மை இருக்குது, நடந்து வர்றதுனால நிறைய நன்மை இருக்குது, அதை நான் இழக்கிறதுக்கு நான் விரும்பல. இன்னி உரிது அயுக்தபலி மம்ஷா இல் மஸ்ஜிதி, நான் விரும்புறதெல்லாம் நடந்து வருவதன் மூலமாக நன்மை கிடைக்கணும், அதைத்தான் நான் விரும்புறேன். எங்க பல் வீட்டிலிருந்து பள்ளிவாசலை நோக்கி புறப்பட்டு ஒவ்வொரு எட்டுக்கும் நான் போகின்ற பொழுது எனக்கு நன்மை வரணும். அப்ப நடந்து போனா தான் அந்த எட்டுல நன்மையெல்லாம் கிடைக்கும். அதை நான் வந்து இலக்கண விரும்பல, அதனால தான் நான் வாகனத்துல வரலைங்கிற செய்தியை சொல்லிட்டு, அதோடு மட்டும் முடியல, பள்ளிவாசலுக்கு வர்றது மட்டும் நன்மை இல்லை, இன்னொரு நன்மையை நான் எதிர்பார்க்கிறேன். அதுல வர்றதுல இன்னொரு நன்மை, வருஜுஇ இதா ரஜஅது இலா அஹ்லி, பள்ளிவாசல் எல்லாம் முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு நடந்து போகின்ற பொழுதும் நன்மை கிடைக்கணும். ஏன்னா அது இபாதத் தான். அவரோட பார்வை சரின்னு சொல்ல போனா குடும்பத்தை பார்க்குற இபாதத் தான், தொழிலை பார்க்குற இபாதத் தான். அப்போ வரக்கூடிய அந்த பாதையில நான் நடந்து வருவதனால வருகிற நன்மையும் கிடைக்கணும், வீட்டுக்கு நோக்கி புறப்படுகின்ற பொழுதும் அந்த நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன பின்னாடி இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது எத்தி வைக்கப்படுகிறது. இந்த மனுஷன் எப்படி செய்கிறாரு, எப்படி சொல்றாரு, ஒரு வாகனம் நாங்களும் யோசிப்போம் தானே, வாகனம் ஒன்று போல நடந்து போறேன்டா இவரோட முட்டாள் இருக்க யார் இருக்க முடியும் அப்படிதான் நான் யோசிப்போம். அது பொதுவான ஒரு யோசனை தான், பொதுவான ஒரு யோசனை தான். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் முறையிடுறாங்க, யார சொல்லலாம் இந்த மனிதர் இப்படி சொல்றாரு, வாகனம் இருக்கத்தக்கன வந்து அவர் என்ன செய்யறாரு, நடந்து வேற வர்றாரு, நன்மையை வேற எதிர்பார்த்து வர்றாராம், இதுல நிலைப்பாடு என்ன யாரா சொல்லலாம் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான ஒரு பதிலாக அந்த இடத்துல சொல்கிறாரு, கது ஜம அல்லாஹு லக தாலிக குல்லஹு, அவர் எதிர்பார்த்த எல்லா எண்ணத்துக்கும் நன்மை உண்டு.
என்ன சொல்றாங்க? அந்த மனிதர் அதை ரசூலா வந்து குறை சொல்லலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறை சொல்லவில்லை. அவர் எதை நாடினார்? நன்மை நாடி செஞ்சார். அவருடைய என்ன நல்ல எண்ணத்துக்கு எல்லா நன்மையும் அவருக்கு கிடைக்கும். அங்கிருந்து வர்ற நன்மையும் கிடைக்கும், இங்கிருந்து போகிற நன்மையும் கிடைக்கும், நடந்து வர்ற நன்மையும் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப இருந்து என்ன நமக்கு புரியலாம்? அப்ப கட்டாயம் நடந்து வரணும்னு சொல்ல வரல. நன்மை நாடி ஒருத்தர் வந்தாருன்னா இந்த நன்மை கிடைக்கும். நன்மை நாடி வந்தாருன்னு சொன்னா அவருக்கு நன்மை கிடைக்கும். அவர் நோயாளியா இருக்கிறாரு, நடந்து வந்தா அடுத்த சலாத்து அது வக்துக்கு வர முடியாம போகும்டா அவர் வாகனத்துல தான் வரணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா ஒரு பொதுவான ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான், லா துல்கு பி ஐதிக்கும் லா தஹுல்கா, உங்கள் கைகளாலே நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நோய் இருக்கின்ற போது நீங்க நடந்து வந்தீங்கன்னா அது இன்னும் நோயா தான் போகும். நான் அல்லாஹ்க்காக தான் தொழுகிறேன் வந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நியமத்தை தந்திருக்கிறான்னு சொன்னால் அந்த நியமத்தை நாம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல ஆரோக்கியம் இருக்குது, அவருக்கு நடந்து வர முடியும், அவர் நன்மையை நாடி வருவார் என்றால், நடந்து வருவார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொன்ன செய்தியின் பிரகாரம் அவருக்கு நன்மை உண்டு. அந்த சஹாபி என்ன சொல்கிறார், நான் வீ பள்ளி பக்கத்திலேயே வீட்டை வச்சு கொடுத்து நான் விரும்பல. அந்த வார்த்தை அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பள்ளிவாசல் பக்கத்திலே வீட்டை வைக்கிறது நான் விரும்பல. அப்ப அந்த வார்த்தையிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா அவர் வீ பள்ளிவாசல் பக்கத்துல வீடை வச்சும் இருக்கலாம், அந்த வசதியும் அவருக்கு இருந்திருக்குது. அந்த முதல்ல சொன்ன அந்த வார்த்தையில பள்ளிவாசல் பக்கத்திலிருந்து வர்றதை நான் வந்து விரும்பலன்னு சொன்னா, வீட்டை அமைச்சு கொள்றதுக்கு விரும்பலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பள்ளிவாசல் பக்கத்துல வீடை வச்சு கொள்றதுக்கும் வசதி இருந்திருக்குது, அது இருக்கத்தக்கனதான், வாகனம் இருக்குது, அவர் முயற்சி பண்ணியிருந்தாண்டா வீட்டை பக்கத்திலே அமைச்சு கொண்டிருக்கலாம். இந்த ரெண்டு அடிப்படையும் இருக்கின்ற பொழுது அவர் ஏன் தூரத்தை அமைத்துக் கொள்கிறார்னு சொன்னால் நன்மை நாடி அமைத்துக் கொள்கிறார். அவர் அந்த சிரமத்துக்காக அவர் நன்மை எதிர்பார்த்து செய்கிறார் அல்லவா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவருடைய எல்லா செயல்பாட்டுக்கும் நன்மையான செயல்பாட்டுக்கும் அவருக்கு கூலி உண்டு, அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டேன் என்பது அர்த்தம். அப்ப இதிலிருந்து நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டெல்லாம் அமைச்சு கொள்றோம், பள்ளிவாசல் கிட்ட இருக்குதா ஸ்கூல் கிட்ட பார்க்குற தப்பு இல்லை. ஒரு ஆளுக்கு தூரம் இருக்குது, அவர் கவலைப்பட தேவையும் இல்லை. கிட்ட அமைச்சுக்கிறது தப்பும் இல்லை. பள்ளிவாசலை தாண்டி தூரத்தில் இருக்குது, பள்ளிவாசல் கிட்ட இல்லையே, பாங்கு கேட்குது இல்லையே, அந்த கிராத்தோன் கேட்குது, கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு தாராளமாக நன்மை வாரி அள்ளிக்கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா சந்தர்ப்பம் தந்திருக்கிறார் என்று அல்லாஹ்வுக்கு சுக்கூர் செய்ய வேண்டும். அப்ப எனக்கு அல்லாஹ் தஆலா ஆரோக்கியத்தை தந்திருக்கின்ற பொழுது நான் அந்த நன்மையை நாடி வருகின்ற பொழுது நடந்து வந்தால் ஏராளமான நன்மைகள் உண்டு என்று இந்த செய்தியின் மூலமாக தெரிவில மட்டுமில்லாம இதே செய்தியோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தி சொல்றாங்க. ஆயிர முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்ன ஆலமன் நாசி அஜ்ரம் ஃபி ஸலாத்தி அபதுஹும் இலைஹா மம்ஷா ஃபஅபதுஹும். அதாவது மக்கள்ல சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் தொலைவிலிருந்து நடந்து, மம்ஷா நடந்து வார, பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடியவர் என்று சொல்லிவிட்டு ஃபஅபதுஹும் அதை விட தொலைவிலிருந்து நடந்து வரக்கூடியவர்.
ஒரு தூரம் தூரம் நடந்து வாரவர், அதை விட கொஞ்சம் தூரம் நடந்து வாரவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியாக சொல்லி காட்டினாங்க. இதையொட்டி இதனுடைய சிறப்பை இன்னும் மேன்மையாக்கும் வண்ணமாக இன்னொரு செய்தி, அழகான ஒரு செய்தி, இன்னொரு அழகான ஒரு செய்தி. நாங்கள் எப்படியுமே பள்ளிவாசலுக்கு வரத்தான் போறோம், பள்ளிவாசலுக்கு வரத்தான் போறோம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியின் பிரகாரம் எங்களுடைய வருகை அமைத்துக் கொண்டால் சுபஹானல்லாஹ், இதனுடைய அளவை கணக்கிட விடவே முடியாது. ஆனா இது வரைக்கும் தொழல, தொழ தொழுவதற்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த ஏற்பாடு சொல்லக்கூடிய இந்த ஹதீஸின் பிரகாரம், இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியின் பிரகாரம் எங்களுடைய வருகை அமைத்துக் கொண்டால் ஏராளமான நன்மைகளை அள்ளி கொண்டு போகலாம். இந்த செய்தியோடு தொடர்பட்ட இன்னொரு செய்தி புகாரிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஃபைன் அஹதுக்கும் இதா தவத்த ஃபஹ்சன. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒன்றொண்டா மனசுல பதிவு வச்சுக்கொள்ளுங்க, இதெல்லாம் நடக்கணும், நடந்தா இந்த சிறப்பு உண்டு. இது சொல்லக்கூடிய இந்த ஓர்டர் நடக்கணும், நடந்தா அது சிறப்பு உண்டு. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, உங்களுடைய உங்கள் ஒருவர் யாருன்னு சொன்னா, உங்கள் ஒருவர் அழகிய முறையில் உது செய்து கொண்டு வருகிறார். எங்க பள்ளிவாசலுக்கு. பள்ளிவாசல உது செய்யறது சொல்லலை, அதற்காக வேண்டி பள்ளிவாசல உது செய்யப்படாததும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல உது செய்யறதுக்கு ஏற்பாடும் பண்ணப்பட்டிருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல உதுவும் செய்திருக்கிறார்கள். ஆனா எங்களுக்கு மேலதிகமான நன்மை வேண்டும் என்றால் இதை செய்தால் மேலதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். இவர் வீட்டிலே உழு செய்யாமல் பள்ளிவாசலுக்கு வந்தால் தொழுகை கூடாண்டு இஸ்லாம் சொல்லலை. நீங்க அப்படி செஞ்சுட்டு வந்தா இப்படி நன்மை, தூர இருந்து அங்கே உழு செஞ்சுட்டு வந்தால் இன்னும் மேலதிகமான நன்மை என்பதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. அப்ப அவர் அழகிய முறையில் உது செய்து கொண்டு வருகிறார். வாத்தல் மஸ்ஜித, பள்ளிவாசலை நோக்கி வருகிறார், பள்ளிவாசலை நோக்கி வருகிறார். அப்போ முதலாவது சட்டம் உது செய்து கொண்டு வர வேண்டும். அது வீடா இருக்கலாம், நீங்க இருக்கக்கூடிய இடமாக இருக்கலாம், வீடா இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமோ நீங்க இருக்கிற இடமோ, அந்த இடத்திலிருந்து உது செய்து கொண்டு வந்தால் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது முதலாவது சட்டம் உது செய்து கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது சட்டம் அதுல என்ன வர வேண்டும்? லா யுரீது இல்ல ஸலா, அவருக்கு வருகின்ற பொழுது தொழுகை தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ரெண்டாவது சட்டம். ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதை வேலை முடிச்சிட்டு தொழுட்டு வாரன், அது வரல, தொழ போகணும், தொழத்தான் போகணும். அந்த தொழுகை மட்டும்தான் நோக்கம். தொழுக முடிச்சு முதல்ல தொழுகப்பா, அது பிறகு மற்றதை எல்லாம் என்று அந்த எண்ணத்தோடு வருகிறார். முதல் சட்டம் உது, ரெண்டாவது தொழுகை மட்டும்தான் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது லம் யஹ்து ஹத்வதன் இல்லா ரஃபல்லாஹு பிஹா தரஜா, ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து அதிகரிக்கப்படும். மரியாதை கூட, அல்லாஹ்விட்ட மரியாதை கண்ணியம் கூட. ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைன்னு சொன்னா நடந்து வந்தா தான் அது சாத்தியம்.
அது வந்து நடந்து வந்தா தான் அது என்னது அந்த மாதிரியான ஒரு சாத்தியம். முடியாமல் இருக்குது அவர் வாகனத்தில் வரண்டா அல்லாஹ் படைத்த ரஹ்மான் இரக்கம் உள்ளவன், அவருடைய எண்ணத்துக்கேற்ப அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஆனா என்னால முடியும். அவர் வருகின்ற பொழுது ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து கூடும். வஹத்த அன்ஹு ஹத்தியா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு சிறு பாவங்களும் மன்னிக்கப்படும். அப்போ தூரம் இருக்கு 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 இருக்க இப்போ நாம இங்கே வந்துட்டு கூட யாருமே பெரும்பாவம் செய்யலை, இருக்கிறது கொஞ்சம் கோபமான சின்ன சின்ன சிறுபாவம் தான். இப்போ சொல்லக்கூடிய செய்தி இன்னும் அவர் தொழவே இல்லை, தொழுகைக்கு ரெடியாகி வர்றாரு. தொழுகைக்கு ரெடியாகி வரக்குள்ளே அல்லாஹ் தஆலா எப்படி எல்லாம் அவருடைய செயல்பாடுகளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு மாற்றி தர்றான்னு சொன்னால், முதல் சட்டம் வீட்டில் உது செய்து கொண்டு வர வேண்டும், ரெண்டாவது தொழுகையுடைய நோக்கமாக இருக்க வேண்டும், மூணாவது நடந்து வரக்கூடிய முடியுமானவர்கள் நடந்து வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சரியா? அப்படி பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற பொழுது ஹத்தா எதுகல் மஸ்ஜித் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுறாங்க, பள்ளிவாசல் நுழையும் வரைக்கும் அந்த நன்மை உண்டு, பள்ளிவாசல் நுழையும் வரைக்கும் அந்த நன்மை உண்டு. வைதா தஹலல் மஸ்ஜித, இப்ப பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டார், இப்ப நுழைஞ்சிட்டாரு, வுது செய்து கொண்டு தொழுகையுடைய நோக்கத்தோட நடந்து வர்றாரு, இப்ப பள்ளிவாசலுக்குள்ள நுழைந்து விட்டாரு. கான ஃபீ ஸலாத்தி மா கான தஹ்சிபுஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, தொழுகை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார், இன்னும் ஜமாத் நடக்கல, இவர் தொழவும் இல்லை. இப்ப ரெண்டு நிமிஷம் இருக்குது, மூணு நிமிஷம் இருக்குது, இக்காம சொல்ல டைம் இருக்குது என்று சொல்ல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவர் தொழுது கொண்டுதான் இருக்கிறார். ஆனா அவர் தொழல. அல்லாஹ்வுடைய பார்வையில தொழுது கொண்டிருக்கக்கூடிய நன்மை கிடைக்கும். ஏண்டா தொழுகை எதிர்பார்த்து ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த செய்தியிலிருந்து நம்ம என்ன விளங்கன்னு சொன்னா, சில பேர் இக்காம சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, டக்குன்னு வந்து சுன்னத்தொலை தொழுகிறது. இப்ப சுன்னத்து முக்கியமா கடமை முக்கியமா கேட்டா முதல்ல கடமை தான் முக்கியம். தெளிவா தெரியுது, என்னால சுன்னத் தொழுது முடிக்க முடியாது. நீங்க தொழ தேவையில்லை, நீங்க தொழுத நன்மை, தொழுது கொண்டிருக்கக்கூடிய நன்மை, தொழுகை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் எல்லாம் அந்த நன்மை கிடைக்கும். அப்ப குறிப்பிட்ட கொஞ்ச நேரம் தான், அப்ப குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ள எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இப்ப இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குதா, ரெண்டு நிமிஷம் இருக்குதா என்று இருக்கின்ற பொழுதெல்லாம் அவர் தொழுது கொண்டுதான் இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டிட்டு இப்போ கடமையான தொழுகையை தொழுது முடிச்சிட்டாரு. பாருங்க, இந்த ஒரு ஹதீஸ்ல எத்தனை நன்மை வரும்னு பாருங்க. கடமையான தொழுகையும் தொழுது முடித்து விட்டார். தொழுது முடிச்சிட்டு அவர் எழுந்திருச்சு போகலையா, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். அதனாலதான் தொழுது முடிச்சு அவசரமா எழும்பி ஓடிடாதீங்கன்னு சொல்றது சில பேர். இதான் காரணம். மலக்குமார்கள் அவர்களுக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நான் துவா செய்ய மறந்திருப்பேன், எனக்கு நிறைய சட்டங்கள் மறந்துருக்கு, நான் கேட்கறத மறந்துருப்பேன். நான் துவா செய்கிறோ இல்லையோ, எனக்காக வேண்டி அல்லாஹ் இறக்கப்பட்டு மலக்குமார்களை சாடி இருக்கிறான். மலக்குமார்கள் எங்களுக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். அந்த ரெண்டு வரி போதும், ரெண்டு துவா, ரெண்டு வரியோட சொல்லக்கூடிய இந்த துவா, அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் அர்ஹம்ஹு. மலக்குமார் கேட்கிறாங்க, இறைவா அவருக்கு இரக்கம் காட்டு, அவரை மன்னித்து விடு. ரெண்டு நடந்தா தான் சொர்க்கம். அல்லாஹ்வுடைய இரக்கம் இருந்தா தான் சொர்க்கம், அல்லாஹ் மன்னிச்சா தான் சொர்க்கம்.
அந்த ரெண்டு வார்த்தை எது வரைக்கும்னு சொன்னா வுது முறியாத வரைக்கும். சுப்ஹானல்லாஹ், வீட்டுல இருந்து வுது செஞ்சுட்டு வந்தோம், வுது முறியாத வரைக்கும் அவருக்கு மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்க துஆ கேட்டா இல்லையோ, நான் மனுஷன், பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ மறந்தாலும் நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிறேன். மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலா இருக்கிறான். மலக்குமார்கள் யாரு? தூய்மையானவர்கள். கேட்டா டிரெக்டா அங்கீகரிக்கப்படும். அவன்கிட்ட குறைகான மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு துஆ செய்கின்ற பொழுது அந்த மனுஷன் குறை இருக்கும், மலக்குமாட்டு குறை இருக்குமா? அல்லாஹ் தஆலா விருப்பக்கூடிய படைப்புகளை முதன்மையானவர்கள். அவர்கள் துஆ செய்தால் அல்லாஹ் தஆலா நேரடியாக அங்கீகரிப்பான். அப்ப இது எது வரைக்கும் எழுச்சி ஓடுறதல்ல, ஆக குறைஞ்ச ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரதுல தான் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கல். நன்மையான விஷயங்களுக்கு இருக்கே, அது ஓடத்தை நடப்போம். சைத்தா இருக்க விடவே மாட்டான். சலாம் கொடுத்தோன்னே இருக்கிற சஃபலா உளுந்து முடிச்சு அடிச்சு ஓடுறது தான் சைத்தான் எண்ணத்தை தோற்றுவிப்பான். எங்கடா சலாம் கொடுக்குற சில பேர் எண்ணத்தை யோசிப்போம், யார் சுருக்க தொலை வைக்கிறது, அவசரமா தொலை வைக்கிறது, அவர்கிட்ட பின்னாடி தான் மனசாக சந்தோஷம். அதான் இருக்குது. அது தப்புங்கிற இடம் அவர் வேலை வெட்டிருக்கு, இஸ்லாம் அதை அனுமதிக்கு தான் சொல்லுது. ஜமாத்தை நடத்தினா கொஞ்சம் சுருக்கி தான் தொலை வைக்க வேண்டும். ஆனா என்ன அந்த நிலப்பாடு தொழுது முடிச்சோன்னே டக்குன்னு ஓடுற நிலப்பாடாக தான் இருக்குது. அப்ப இந்த செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்தா மிச்சம் தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் பொறுமை இருந்தா இதை துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள் மலக்குமார்கள். வுது முறியாத வரைக்கும் நீங்கள் எவ்வளவு நேரம் உட்காருங்களோ, நாங்க துவா செய்கிறோமோ இல்லையோ, அந்த மலக்குமார்கள் எங்களுக்கு துவா செய்கிறார்கள். அப்போ இதுல சட்டம் என்ன? ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி வரணும். ஒன்று, இருக்கிற இடத்திலிருந்து வுது செய்து கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது, தொழுகை மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, முடியுமாக நடந்து வரக்கூடியவராக இருக்க வேண்டும். அது எண்ணம் சரியா இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம்னு சொன்னா இந்த சிறப்புகள் எல்லாமே என்னது நமக்கு கிடைக்கிறது. அப்ப நாம் முடிந்த அளவு பள்ளிவாசலுக்கு வருவதற்கு முன்னாடி வுது செய்து கொண்டு பள்ளியை நோக்கி தொழுகைக்காக வேண்டி மட்டுமே வரக்கூடிய நோக்கமுடையவர்களாக எங்களுடைய செயல்பாடு மத்தெல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு இதுக்காக வேண்டி மட்டும் வரக்கூடியவர்களாக என்னுடைய நேரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இது ஒண்ணு. அடுத்த செய்தி என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பார்க்கலாம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ நம்ம பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது இந்த சிறப்பு கிடைக்கிறதோட இன்னொரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுதே ஓதுவதற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுதே, நாங்கள் நடந்து வர்றோம் அல்லது வாகனத்தில் வர்றோம், வருகின்ற பொழுதே நோக்கமாக தானே தொலை போகிறதுன்னு நோக்கம், அந்த நோக்கத்தோடு வருகின்ற பொழுதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்காங்க, நமக்கு துவா ஒன்று கற்றுத் தந்திருக்கிறாங்க. இது இப்னு அப்பாஸ் எல்லாம் அறிவிக்கிறாங்க.
என்ன செய்தி? முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஆயிரத்தி நானூத்தி ஒன்பதாவது செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹுக்கு முன்னாடி இரவு தொழுகை தொழுது விட்டு அதான் சொல்லப்பட்டுச்சு, ஃபர்லு தொழுகைக்கான அதான் சொல்லப்பட்டுச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லு தொழுகைக்காக வேண்டி அதான் சொல்லப்பட்ட பின்னாடி பள்ளிவாசல் நோக்கி புறப்படுகின்ற பொழுது ஒரு துவாவை ஓதி கொண்டு வந்தார்கள். என்ன துவா? அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, இறைவா என்னுடைய கல்பிலே ஒளியை ஏற்படுத்துவாயாக. கல்பில ஒளிண்டா நேர் வழியை காட்டு, சரியான வழியை காட்டு, கசடு இருக்கக்கூடாது. பாருங்க, பள்ளிவாசல வர முன்னாடி நான் தூய்மையாயிட்டு வார வேலை இது நடக்குது. ஒன்றை எண்ணமா இருக்க வேண்டும், இறையச்சம் தான், அதுதான் அர்த்தம். உன்னை பயப்படக்கூடிய அடி, உன்னுடைய அடியானாக என்ன மாற்று. இது நிறைய அர்த்தம் இருக்குது, உங்களை சுருக்கமாக புரிந்து கொள்ள சொல்றேன். ஏண்ட சிந்தனையில நல்ல ஒளி ஏற்படுத்து, கெட்ட எண்ணம் இல்லாம உன் பக்கமே சாயக்கூடிய வாய்ப்பினை அந்த ஒளியை, அந்த வெளிச்சத்தை ஏற்படுத்து. ஒளிண்ட மற்ற ஒளி, சத்த ஒளியும் இருக்குது, மறைஞ்சிக்கிற ஒளியும் இருக்குது. இது அந்த ஒளி இல்லை, வெளிச்சம். அது உவமையாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்படின்னா என்ன? எங்களுக்கு தீமையிலிருந்து விடுபடக்கூடிய ஒளி, தீமையான எண்ணங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒளி. அப்ப முதல் வார்த்தை என்ன? அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா. அதே போல வஃபி லிசானி நூரா, நாக்களையும் ஒளி ஏற்படுத்து. கெட்ட வார்த்தை பேசாம, டபுள் மீனிங் பேசாம, பேசக்கூட மாண்டு சொல்லி இங்க ஆரம்பிக்காம, அதெல்லாம் அவங்க திக்ரான வார்த்தைகள் சில ஊர்களில் பேசக்கூட அதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமாக உம்மழுத்து பேசுறதெல்லாம் சர்வசாதாரணம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சரியா? அப்ப நாவுல பேசுறேன்டா ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். பேசுறேன்டா அல்லாஹ்வை மறுமை நான் நல்ல நம்பக்கூடியவர், பேசுறேன்டா நல்லதா பேசட்டும், இல்லாட்டி மௌனியாக இருக்கட்டும். அப்ப நாக்கு முக்கியம். அப்ப நாக்குவிலே ஒளி ஏற்படுத்து, நல்ல வார்த்தையில பேசுகின்ற அந்த நிலைமை ஏற்படுத்து. வஜஅல் ஃபி சம்இ நூரா, காதுலையும் ஒளி ஏற்படுத்துவாயாக. காதிலே நல்லதை கேட்கறதுக்கு, நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு அதுக்கான ஒளி ஏற்படுத்துவாயாக. வஜஅல் ஃபி பஸரி நூரா, பார்வையிலும் ஒளி ஏற்படுத்துவாயாக. பார்வையில் இது ஒட்டுமொத்தமா இந்த உறுப்புகள் தானே பாவம் செய்யுது, இந்த உறுப்புகள் தானே எங்களை மாத்துது. பார்வையிலும் ஒளி ஏற்படுத்துவாயாக. வஜஅல் மின் ஹல்ஃபி நூரா வ மின் அமாமி நூரா வஜஅல் மின் ஃபௌகி நூரா வ மின் தஹ்தி நூரா. முன்னாலையும் பின்னாலையும் மேலாலையும் கீழாலையும் எனக்கு ஒளியை ஏற்படுத்துவாயாக. ஆபத்திலிருந்து, ஆபத்து நாலா பக்கம் வருமே, ஆபத்துங்கிறது வந்து நாலா பக்கம் வரும். வழி தவற விடக்கூடாது, நம்ம ஒரு பிரயாணம் போகிற வழி தவற விடக்கூடாது, அல்ல விஷஜந்துக்கள் ஆபத்து வந்து விடக்கூடாது. அப்போ அதனால தீய தீமையான பக்கம் இருக்கும், தீமையான பாதை இருக்கும், அதன் பக்கம் போய் விடாம இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ன செய்யுது, ஒளி ஏற்படுத்துவாயாக. கடைசி வார்த்தை சுருக்கமா முடியுது, ஒட்டுமொத்தமா வருது. என்னது? அல்லாஹும் ஆத்தினி நூரா, யா அல்லாஹ் எனக்கு எல்லாத்திலும் ஒளியத்தான் போதுமே, எல்லா விஷயத்திலும் ஒளி ஏற்படுத்துவாயாக என்று சொல்லக்கூடிய துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்தார்கள். இது எப்ப? பள்ளிவாசல் வருகின்ற பொழுது ஓதுகின்ற துவா.
பள்ளிவாசல் வருகின்ற பொழுது ஓதுகின்ற துவா, அல்லாஹும்ம ஜஅல் ஃபி கல்பி நூரா வ ஃபி லிசானி நூரா வ ஜஅல் ஃபி சமி நூரா வ ஜஅல் ஃபி பஸரி நூரா வ ஜஅல் மின் தஹத்தி நூரா வ மின் அமாமி நூரா என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவா கற்றுத்தந்ததை நாங்கள் துவாவா தான் ஓத வேண்டும். துவாவை கற்றுத்தந்தது அது மாதிரி தான் நம்ம ஓத வேண்டும். இது ஜனாசா தொழுகையில அல்லாஹ் பொம்பளைக்கு அல்லாஹும் மக்ஃபிர் லஹான்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, ஹூ என்பது ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். அப்படி பார்த்த ஒரு ஒரு பெண்மணியை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கின்னு சொல்லுவோமா? அரபு வார்த்தை அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கின்னு சொல்லணும். ரசூலா எப்படி கற்றுத்தந்தாரோ அது மாதிரி ஓதணும் துவாக்கள்ல. அது வல்லாத பிரார்த்தனை செய்யறேன்னு நம்ம வேண்டிய மாதிரி சொல்லிக்கலாம். அப்ப இந்த துவாவை இருக்கிற மாதிரி மனனம் செய்து அல்லாஹ் வந்து பள்ளிவாசலுக்கு வருவதற்கு முன்னாடி என்ன நன்மையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறானோ அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்குண்டான மனோநிலை, முதல்ல மனநிலை வேண்டும். அந்த ஆறு மனநிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பெற்றுத்தரணும் கேட்டு உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.